கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம். தேவனுடைய அன்பு என்கிற தலைப்பிலே கர்த்தர் இன்று பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிப்போம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கவனிங்கள், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கொடுப்பதே அல்லாமல் வாங்குவது அல்ல. Christian life is giving, not getting. அதாவது வேதம் தெளிவாக சொல்லுகிறது, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். தேவனாகிய கர்த்தர் அவரை உலகத்திலே கொடுத்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏன் கொடுத்தார்? மனிதன் சீரும் சிறப்புமாய் சிருஷ்டிக்கப்பட்டான். பாவத்தின் நிமித்தமாய் சீர்கெட்டு போனான். சீர்கெட்டு போன மனிதனை சீர்படுத்தும்படிக்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். உலகத்திலே வந்து இரண்டு காரியங்களுக்காக வந்தார். ஒன்று, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. இரண்டாவது, எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று இந்த உலகத்திலே இயேசு வந்தார். கவனிங்கள், பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, மனிதனுடைய வாழ்க்கையிலே சீரும் சிறப்புமாய் இருந்த மனிதன் சீர்கெட்டு கடைசியாக பாவத்திலே வாழ்ந்து பாவத்தை செய்து பாவத்திலே மரித்து இப்படியாக மரித்து கடைசியாக பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டே இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்கு கொடுத்தார். மகனே, நீங்கள் செல்லுங்கள், உங்கள் ஜீவனை இரத்தமாய் கொடுங்கள், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு அருளுங்கள், அவருடைய வாழ்க்கை பரிசுத்தப்படுத்துங்கள், பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற ஜீவ புஸ்தகத்துடைய பெயர் எழுதப்படட்டும், அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கட்டும் என்று சொல்லி தன்னுடைய நேச குமாரனும் ஏக சுதனுமாகிய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திலே கொடுத்தார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒன்று ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நீங்களும் நானும் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? இயேசு உலகத்தில் வந்தது, கசையடிகள் அடித்தது, அடிக்கப்பட்டது, சிலுவையை சுமந்தது, ஆணிகளால் கடாவப்பட்டது, ரத்தம் முழுவதையும் சிந்தியது, கடைசியாக கசப்பு கலந்த காடியை வேண்டாம் என்று, கசப்பான காடியை கலந்து கொடுத்த பொழுது வேண்டாம் என்று சொன்னது, இது எல்லாமே இவ்வளோ பெரிய தியாகம் பாடுகள் எல்லாமே நாம் கெட்டு போகக்கூடாது, நாம் ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்திலே பாவ மன்னிப்பு பெற்று போக செல்ல வேண்டும் என்பதற்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இயேசு உங்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறார், என்ன கேட்கிறார்? என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு கொடு, உன் சரீரத்தை பரிசுத்தமான ஜீவ பலியாக ஒப்பு கொடு. நீ கொடுப்பாயானால் உன் பாவங்கள் மன்னிக்கப்படும், நீ பரலோக ராஜ்யத்தில் வரலாம், என்னோடு கூட உன்னதத்திலே நித்திய நித்திய காலமாய் வாழலாம். ஆமென். ஒப்பு கொடுப்போமா? பரலோக பிதாவே, நீ சொன்ன வார்த்தையின்படியே எங்களை நடத்த ஆண்டவரே. நாங்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பை பெற்று பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க நித்திய ஜீவனை அடைய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord.